Hi friends, welcome to my channel. இது உங்கள் அஃப்ரா அல் அஃப்ரா கலெக்ஷன்ஸ் தான். இதில் நான் ஆல்ரெடி சாரீஸ் வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்ததை காமிச்சிருந்தேன். இப்போ என்னென்ன சாரீ வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கோ அதை வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்பர் கீழே கொடுத்துருக்கேன் வாட்ஸ்அப்பில், வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா நான் ஆர்டர் புக் பண்ணிப்பேன். ப்ரைஸ் வந்து ரொம்ப லோ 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 ப்ரைஸாக தான் கொடுத்துருக்குறேன், ரொம்ப அதிகமாகலாம் கிடையாது. சாஃப்ட்டு போகணும். இது வந்து ஜரி, ஃபுல் ஜரி இருக்கும். இது வந்து ஜரி போகணும் சாரீ. இது வந்து இதுவும் டூ ஃபிஃப்டி தான். ஷிப்பிங் வந்து ஃபார்ட்டி ருபீஸ் வரும். எல்லா எந்த புடவை எடுத்தாலுமே ஷிப்பிங் வந்து, அதாவது ஒரு கிலோவுக்கு ஃபார்ட்டி ருபீஸ் வரும், நாற்பது ரூபா. நீங்கள் எத்தனை புடவை எடு எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து இருக்குது, வெயிட்டு பொறுத்து இருக்குது. ஓகேவா? இது ப்ரௌன் கலரு, ப்ரௌன் கலரில் ஜரி சாரீ உள்ளது. இது வந்து ப்ளூ கலர். இது லாஸ்ட்டாக வரும். ஃபஸ்ட்டு வீடியோ எடுக்கும்போது தப்பாக எடுத்துட்டேன், அது லாஸ்ட்டாக நான் காமிக்கிறேன். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். டூ இரநூத்தம்பது ரூபா தான், வெறும் இரநூத்தம்பது. வித் ப்ளவுஸ், ரன்னிங் ப்ளவுஸோடு வரும். ரொம்ப சாஃப்ட்டு போகணும். நீங்கள் யூஸ் பண்ணி பாரு, ஒரு டைம் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள் குவாலிட்டியை. குவாலிட்டி பார்த்துட்டு கூட நீங்கள் அப்புறம் அப்புறம் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது வந்து கத்திரிப் கலர், டார்க் கத்திரிப், டார்க் கத்திரிப்பில் பூ போட்ட மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வெறும் இரநூத்தம்பது ரூபாக்கு, வெறும் இரநூத்தம்பது ரூபாக்கு அழகான பூனம் சாரி வித் ரன்னிங் ப்ளவுஸ் அதுலேயே இருக்கும், காமிச்சிருப்பேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. குவாலிட்டியானது மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், ஆர்டர் புக் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு சாரீ ப்ளூ கலர், அழகான ஸ்கை ப்ளூ கலரில் ரோஜாப்பூ போட்ட மாதிரி அழகாக இருக்குது. சூப்பர் கலெக்ஷன்ஸ் பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும் கண்டிப்பாக. சப்போர்ட் பண்ணுங்கள் சிஸ்டர். ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இப்போ தான், உங்களை மாதிரி தான் நானும். நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து வித் ப்ளவுஸு, வித் ப்ளவுஸை தான் காமிச்சிருக்கேன். அது ஃபுல்லாக ப்ளவுஸ், முந்தானை ப்ளவுஸ் எல்லாமே அதிலே இருக்கும். ரன்னிங் ப்ளவுஸ் தான், ரொம்ப நல்லாயிருக்கும். கிளாத் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு, சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குது. வெயிட்டாக வெயிட்லெஸ் சாரீ தான், நம்ம கட்டியிருக்கிறதே தெரியாது அந்த மாதிரி சாரீ. வெறும் டூ ஃபிஃப்டி தான். ஷிப்பிங் வந்து நாற்பது ரூபா வந்துடும் சிஸ்டர்ஸ். சிஸ் ஷிப்பிங் வந்து என்னால் எதுவும் பண்ண முடியல இப்போதைக்கு. இன்ஷால்லா இன்னும் பிக்கப் ஆகுனாக்கா ஷிப்பிங் என்னன்னு சொல்லிட்டு நான் குறைச்சி போட்டு சொல்லி சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு கலர் சூரியகாந்தி பூ போட்ட மாதிரி இருக்குது. ஒயிட் இல்லை, ஒரு மாதிரியான சாண்டல் கலர், லைட்டு சாண்டில், அதில் வந்து சூரியகாந்தி பூ போட்ட மாதிரி எல்லோ கலரில்.
ஒயிட் பேஸ் தான் அது, எல்லோ கலந்துருக்கிறதால லைட் சாண்டில் மாதிரி இருக்குது. ஒன்லி ஒயிட் பேஸில் எல்லோ எல்லோ கலர்ஸ் பூ போட்டது. அது வந்து blouse with blouse dark yellow. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சாஃப்ட்டு போகணும், சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும் ஃபேப்ரிக்கு. கெட்டி இருக்கிறதே தெரியாது உங்களுக்கு. வெயிட்லெஸ் சாரீ தான் இதெல்லாம். வெளியே மார்க்கெட்டில் எப்படியும் த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஹண்ட்ரட் வருது. நானே கடையில் போய் பார்த்துருக்கேன், த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஹண்ட்ரட் தான் சொல்கிறாங்க. இது ஜஸ்ட்டு டூ ஃபிஃப்டி தான். ஸ்க்ரீ இது கொரியர் மட்டும் ஃபார்ட்டி ருபீஸ் வரும். இது அழகான ஒரு மயில் கலர், மயிலோட கழுத்து கலர் சொல்லுவாங்கள்ல, அந்த கலர் அது. டார்க் ப்ளூ மாதிரி தெரியுது, ஆனால் மயில் கலர் அது. அது இதில் கேமராலாம் அந்த மாதிரி தெரியுது. அது வந்து உள்ளக்க வந்து வித் ப்ளவுஸு, ப்ளவுஸோட கலர் பார்த்துக்கோங்க. செக்குடு போட்டு ரொம்ப அழகாக இருக்குது. ஃபுல்லாக ரோஜாப்பூ தான். ரோஜாப்பூ போட்டு வரி வரியாக நல்லா இருக்குது. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க sister. Please support for me, support பண்ணுங்கள். நம்மளை மாதிரி உள்ளவங்களுக்கு நம்மளே தான் சப்போர்ட் பண்ணுவோம், வேறு யாரும் பண்ண மாட்டாங்க இன்ஷால்லா. நெக்ஸ்ட்டு ஒரு எல்லோ கிடையாது, இது ஒரு சாண்டில் தான். டார்க்காக கிடையாது, அது லைட்டு சாண்டில் கலரு. அழுக்கு மஞ்சள் மாதிரி இருக்கும், அந்த மாதிரி மஞ்சள் அது சொல்லிடுறேன் நான். இதுவும் டூ ஃபிஃப்டி தான். அதில் ஃபுல்லாக பூ போட்டது, ஃபுல்லாக பூ போட்டிருக்கோம். டூ ஃபிஃப்டி ஷிப்பிங் நாற்பது ரூபா வரும் சிஸ்டர்ஸ். ஷிப்பிங் நாற்பது ரூபா வரும். டூ ஃபிஃப்டி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதே ஒரு ப்ளூவில் லீஃப் போட்ட மாதிரி இலையெல்லாம் நிறைய போட்டிருக்கிற மாதிரி இருக்கும். டிசைன் நல்லாயிருக்கு. Light green and light blue அது இலை போட்டிருக்கு. உள்ளே வந்து ரன்னிங் ப்ளவுஸ் வந்துடும் சிஸ்டர். ரன்னிங் ப்ளவுஸ் பார்த்துக்கோங்க எப்படி இருக்குதுன்னு. சூப்பராக இருக்குது. அதெல்லாம் வந்து கலைச்சி கட்டினா தான் நல்லாயிருக்கும். கட்டும் போது ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத் ஃபீலிங்காக இருக்கும். இந்த வெயிட்டாக இருக்காது. சாரீ கட்டினா சில சாரீஸ்லாம் அந்த வெயிட்டாக இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்காது. லைட் வெயிட்டாக தான் இருக்கும், நல்லாயிருக்கும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Two fifty shipping forty rupees வரும். நெக்ஸ்ட் டார்க் ப்ளூ, ப்ளூவில் ஒயிட் பேஸ்ட் கலந்த மாதிரி அது செக்குடு அந்த டிசைன்ஸ் வந்து செக்குடு போட்ட மாதிரி, ஒயிட்டில் ப்ளூ கலந்த மாதிரி, ஒரு மாதிரியான லைட் ப்ளூ, லைட்டும் இல்லை டார்க்கும் இல்லை, ஒரு மாதிரியான ப்ளூ கலர் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது இந்த புடவை. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இப்போ தான் இதை இதை தான் ஃபஸ்ட்டே நான் காமிச்சிருந்தேன் உங்கள்கிட்ட. இந்த ப்ளூ கலர் ஜரி சாரீ தான். ப்ளூவில் ஒயிட் கலர் ஃப்ளவர் போட்ட மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும் ஜரி சாரீ. உங்களுக்கு ஜரி சாரீ தான் வேணும்னா எனக்கு வாட்ஸ்அப் இது மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்லேயும் கமெண்ட்ஸ்லேயும் சொல்லுங்கள். எந்த மாதிரி சாரீஸ் நீங்கள் வந்து விருப்பப்படுறீங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த மாதிரி கொண்டு வரலாம். இதெல்லாம் ஜரி சாரியும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், பூனை சாரியும் எடுத்துகிட்டு வந்தேன். ஆயில் சாரீஸ்லாம் ஃபஸ்ட்டே ஓடிச்சு sister. Thanks for all, thank you.